வணக்கம். பட்டா, நில அளவை, சொத்து வரி, மின் இணைப்பு, வாரிசு சான்றிதழ் இது போன்ற பதிமூன்று முக்கியமான துறை சார்ந்த விஷயங்களுக்கு பொதுமக்கள் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம்ல மனு கொடுக்கலாம் என்றும் அந்த மனுவின் மீது முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி தமிழக அரசு சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதைத் தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமை தமிழக முதல்வர் சமீபத்தில் தொடங்கி வைத்தாங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில். இப்போ நம்ம நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றிய தகவல்களை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது எங்கள் பகுதியில் முகாம் வந்து எப்போது, எந்த நேரத்தில், எந்த இடத்துல நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கான பதில்தான் இந்த வீடியோ பதிவு. சரி வாங்க பார்ப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து தமிழக அரசினுடைய ஒரு வெப்சைட் இருக்கு. இதுதான் அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்ல உங்கள் மாவட்டத்தை செலக்ட் செய்து உள்ளே சென்று மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் பற்றிய முகாம் பற்றிய அறிவிப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி அறிவிப்பு உங்க மாவட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் செய்து பாருங்க. அதுல வந்து முகாம் பற்றிய அறிவிப்புகள் இருக்கும். இரண்டாவது, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றிய தகவல்களை எங்க தெரிந்து கொள்ளலாம், இரண்டாவதாக எங்க தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, ட்விட்டர்ல ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் அக்கவுண்ட் இருக்கு. அதுல உங்கள் மாவட்டத்திற்கான மாவட்ட கலெக்டரோட ட்விட்டர் அக்கவுண்ட்ல போயிட்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றி அறிவிப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாவது, அதே ட்விட்டர்ல பிஆர்ஓ சேலம் இந்த மாதிரி பிஆர்ஓன்னு போட்டுட்டு உங்கள் மாவட்டத்தை போட்டிருப்பாங்க. அந்த பேஜில் போயிட்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றி அறிவிப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பகுதிகளில் நாங்கள் பார்த்திருக்கோம், ஆட்டோல மைக்கு ஸ்பீக்கர்லாம் வச்சு மக்களுடன் முதல்வர் திட்டம் பற்றி அறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்க. அதை பார்த்து விட்டு உங்கள் பகுதிக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த டேட்ல போயிட்டு நீங்க வந்து மனு கொடுக்கலாம். அடுத்து முகாம் பற்றிய தகவல்கள் வேணும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர், உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நேரடியாக போயிட்டு முகாம் பற்றிய தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பதிமூன்று துறைகள் சொல்லியிருக்காங்கல்ல, எந்த துறை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க மனு கொடுக்க போறீங்களோ அந்த துறை சார்ந்த அலுவலகங்களுக்கு, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அலுவலகங்களுக்கு நேரடியாக போயிட்டு கூட இந்த முகாம் பற்றிய தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.